ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அற்புதமான யோகத்தை பற்றியும் அதற்கு பிறகு 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய தாக்கங்களை பற்றியும் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா ரிஷபம் ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய ராசியையும் இடத்தையும் வந்து மாற்றி அமைக்கும். இதைத்தான் ஜோதிட ரீதியாக கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரகப்பெயர்ச்சிகளினுடைய அடிப்படையில் ஒவ்வொரு விதமான ராசிக்காரர்களுக்குமே பல்வேறு விதமான மாற்றங்களானது நிகழும். அந்த வகையில் ரிஷபராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க, இந்த மாதம் அவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான ஆறாவது மாதம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதியன்று ஒரு அற்புதமான கிரகப்பெயர்ச்சியானது ஏற்பட போகுது. அதாவது நவ கிரகங்களினுடைய இளவரசனாக கருதக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 14ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலே வந்து ஆட்சி பெற்று அமர போகிறாரு. இந்த ஒரு அற்புதமான அமைப்பு நகரக்கூடிய நேரத்தில் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதி என்று ஆரம்பமாகுது. ஸோ மிதுன ராசியில் சூரியன் மற்றும் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது நிகழ்ந்து அற்புதமான புதாத்திய யோகமானது உருவாக போகுது. பொதுவாகவே பல யோகங்களானது காணப்பட்டாலுமே கூட புதாத்திய யோகம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான ஒரு யோகம். கல்விக்காரகனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தற்போது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் சூரிய பகவான் நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படி என்ன வகையில் இந்த யோகமானது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நாளே ரெண்டு முக்கிய கிரகங்களானது இடம் மாறுது. அதாவது ரெண்டு கிரகங்களுடைய சஞ்சாரமும் ரிஷபராசியில் ரொம்ப ரொம்ப சாதகமாகவே காணப்படுது. ரிஷபராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய், ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை போன்றவை எல்லாமே வந்து இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து நடக்க போகுது. மேலும் ராசியில் 4 கிரகத்தினுடைய சேர்க்கை நடப்பதால் நல்ல ஒரு யோகமானதும் ஏற்படும். மேலும் இந்த டைமில் ராகுகேது பெயர்ச்சியினால் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போகிறது கிடையாது. மேலும் மாதத்தினுடைய தொடக்கத்தில் சனி வக்ர பெயர்ச்சியானது நடக்க போகுது. இது போல் பல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஒரு அற்புதமான யோக அமைப்பானது ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்படி அந்த யோகத்தின் மூலமாக அவங்க அடையக்கூடிய பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் 3 முறை வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ எல்லா கிரகங்களை விட ஒரு குறைந்த கால அளவில் வந்து தன்னுடைய ராசியை மாற்றி அமைத்துக்கக்கூடிய வல்லமை படைத்த கிரகம்னா அது புதன் கிரகம் தான். சுமார் 27 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றி அமைத்துக்கக்கூடிய இந்த கிரகம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி பெற்று இருந்தார். தற்போது ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு 29ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் வந்து ஆட்சி பெற்று அமரப்போறாரு.
கடைசியாக ஜூன் 30 பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு போயிட்டு அமர போகிறாரு. அதே வேளையில் ஆளுமையெல்லாம் அதிகரித்து கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் ஆரம்பமாகுது. சூரியன் மிதுன ராசியில தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் வந்து அமர போறாரு. தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் புதன் வீட்டில் புதனும் மற்றும் சுக்கிரனோடு சேர்ந்து வந்து காணப்படுறாரு. இது போல நிறைய கிரக அமைப்புகளானது ஒரு சில யோகங்களையும் ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வகையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்கள் எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் வந்து இருக்கணும். பெரும்பாலும் கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. ஆனாலுமே கூட கடந்த மாதங்களில் நீங்கள் எதிர்கொண்ட செலவுகள் பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள் இது எல்லாமே இந்த மாதத்தில் குறையிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. மேலும் இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு வருமானமானது அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. பல விதங்களில் நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் திருப்தியாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு அற்புதமான டைமிங் தாங்க. குடும்பம், குழந்தைகள் வழியில் என்ன ஒரு சிக்கல் இருந்தாலுமே அது எல்லாமே இப்போ வந்து நீங்கி போகும். மேலும் எதிர்பாராத அதிர்ஷ்டமானது ஏற்படும். முன்னாடி நீங்கள் செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் மூலமாக தற்போது நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்க்க முடியும். மேலும் இந்த மாதம் செலவுகளானது குறைந்து சேமிக்க வந்து தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் ஆரம்பிக்கலாம். விபரீத ராஜ யோகமானது இந்த யோகங்களின் மூலமாகவே உங்களுக்கு ஏற்படும். புதாத்திய யோகம் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு யோகம். அதன் மூலமாக தொழில், வியாபாரம் போன்றவை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே அமைக்கும். இதனோட ரிஷபராசி நேயர்கள் இந்த டைமில் நல்ல ஒரு லாபத்தையும் வந்து பார்க்க முடியும். அலுவலக ஊழியர்களாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருக்கணுங்க. வேலை செய்யும் பொழுது கவனமாகவும் இருப்பது அவசியம். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போதும் பழகும் பொழுதும் பணிவோடவும் கனிவோடவும் இருப்பதனால நிறைய ஒரு லாபத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா அலுவலக வேலை செய்யக்கூடியவங்களாம் கூடுதலான வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கானது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களுடைய உதவியானது கிடைக்கும். இதனால் நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஒருவேளை திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவியினுடைய உறவு ஆனது ரொம்பவே அற்புதமாகவே அமையப்போகுது. இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா குறிப்பிடத்தக்க லாபமானது உங்களுக்கு இருக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு கூடுதல் வருமானமானது கிடைக்குங்க. இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ரிஷபராசி நேயர்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு அதிர்ஷ்டமானது கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சாதகமான டைமாக இருக்கிறதுனால ஜூன் மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். உங்களுடைய வேலையில் பெரிய லாபத்தை வந்து பெறலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுவரைக்கும் இருந்த முடக்கங்கள் எல்லாம் மாறி நல்ல ஒரு நிலையை வந்து அடைய முடியும்.
மேலும் இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சியாக அமரப்போகிறாரு. அதுவும் விரயஸ்தானத்தில் அமர்றதுனால ஒரு சில செலவுகளானது ஏற்படும். என்னதான் உங்களுக்கு செலவுகளானது ஏற்படுத்தக்கூடிய வகையில் செவ்வாய் கிரகம் அமைந்திருந்தாலுமே கூட விபரீத ராஜயோகமும் வந்து ஏற்படுங்க. இதனால் நீங்கள் எதிர்பாராத நன்மைகள் எல்லாத்தையுமே வந்து அடைய முடியும். என்னதான் நல்ல ஒரு பலன்களை வந்து இந்த கிரகமைப்புகள் உங்களுக்கு கொடுத்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் ரிஷபராசி நேயர்கள் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் யாரெல்லாம் ரிஷபராசியை உடையவங்க பார்க்குறீங்களோ தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது காணப்படுதோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. பொதுவாகவே நவ கிரகங்களும் நமக்கு நல்ல விஷயங்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் அவங்க மாறக்கூடிய இடத்தை பொறுத்து நிறைய ஒரு கெடுபலன்களையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் ரிஷபராசி நேயர்கள் இந்த ஜூன் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே நீங்கள் ரொம்பவே கவனமாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா நிறைய ஒரு கலவையான பலன்களை தான் நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை கூட சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. அதுக்காக கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்கள்லாம் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு கவனத்தை செலுத்தணுங்க. கவனக்குறைவால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குதோ அதே அளவுக்கு கவன சிதறலும் ஏற்படும். ஸோ கவனமாக எல்லா வேலையும் செய்துக்கோங்க. முதல்ல இருக்கக்கூடிய 2 வாரத்தில் இதையெல்லாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதே போல் இந்த டைமில் ரிஷபம் ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா திசை தெரியாமல் எங்கோ போவது போல் ஒரு சில நேரங்களில் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. சில சமயங்களில் உங்களுக்கு வேகமாக முன்னேற்றத்தை தருவது போலவும் தோன்றும். ஆனாலுமே கூட நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த டைமில் உங்களுடைய நிலை பார்த்திங்கன்னா சில நாட்களில் மாறி மாறி அமையக்கூடும். அதனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தினுடைய முதல் பாதி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் நீங்கள் ஒரு சில தேவைகளுக்காக இடத்திற்கு இடம் மாறுபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக வேலை விஷயம் காரணமாக தேவையில்லாத இடத்திற்கு கூட நீங்கள் மாற்றப்படலாம். இல்லைன்னா கூடுதல் வேலைக்காக நீங்கள் நிறைய பணிகளை வந்து செய்ய வேண்டி இருக்கும். இப்போ இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய இடங்களில் ரிஷபராசி என்பர்கள் கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்காக ஆஞ்சநேயர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வருவதனால நல்ல ஒரு மாற்றங்களை வந்து பார்க்கலாம். அல்லது துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதாலும் நல்ல ஒரு சிறப்பான அம்சமானது உங்களுக்கு ஏற்படும். வெள்ளிக்கிழமையில் துர்க்கை அம்மனுக்காக நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களது பல பிரச்சனைகளானது தீர்ந்து தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் அதிகரிக்கும். மொத்தத்தில் ரிஷபராசி என்பர்களுக்கு ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன்களையே பெற்றுக் கொடுக்குங்கிறதுனால கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை எல்லாம் தவற விட்டுறாமல் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை இந்த பதிவின் மூலமாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளால் ஒரு சில பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மீது உங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.